மும்பை சிஎஸ்டி நிலையம், இரண்டாயிரத்து இருபத்து மூன்று, இரவு பத்து மணிக்கு மேல். மழை பெய்து கொண்டிருந்தது. மக்கள் வீட்டிற்கு விரைந்தனர். அஞ்சலி என்ற இளம் பெண் தனது உள்ளூர் ரயிலை தவறவிட்டார். அவளுடைய பணப்பையை திருடிவிட்டார். பணம் இல்லை, தொலைபேசி இல்லை. அவள் ஒரு பெஞ்சில் உட்கார்ந்து நடுங்கி அழுதாள். அப்போது ரஃபிக் என்ற வெறுங்காலுடன் வயதான வீடற்ற மனிதர் நடந்து வந்தார். அவர் மெதுவாக கேட்டார், பெண்ணே, நீ நலமா? அவள் தயங்கி பின்னர் எல்லாவற்றையும் சொன்னாள். ரஃபிக் அமைதியாக தனது பழைய பையில் கையை நீட்டி ஒரு நொறுங்கிய பத்து ரூபாய் நோட்டை எடுத்தார். இதை எடு, இது அதிகமில்லை. ஆனால் டீக்கடைக்கு அருகிலுள்ள பிசிஓவில் இருந்து யாரையாவது அழைக்கலாம். அவள் அதிர்ச்சியடைந்தாள். இங்கே ஒரு மனிதன் எதுவும் இல்லாமல் தன்னிடமிருந்த அனைத்தையும் அவளுக்கு வழங்குகிறான். அவள் பணத்தை எடுத்துக்கொண்டு தன் சகோதரனை அழைத்து பத்திரமாக வீட்டிற்கு வந்தாள். மறுநாள் அவள் திரும்பி வந்தாள், உணவு, உடைகள் மற்றும் ஐந்தாயிரம் ரூபாய் உடன். ஆனால் ரஃபீக் போய்விட்டார். அவள் அவனது கதையை ஆன்லைனில் வெளியிட்டாள். அது வைரலானது. வாரங்களுக்குப் பிறகு ஒரு பத்திரிகையாளர் அவரை கண்டுபிடித்தார். நிதி திரட்டும் பணி தொடங்கப்பட்டது. பத்து ரூபாய் வைத்திருந்த ரஃபீக்கிற்கு ஒரு சிறிய வாடகை அறையும் ஒரு காப்பகத்தில் வேலையும் பரிசாக வழங்கப்பட்டது. கதையின் நீதி என்னவென்றால், உதவி செய்ய நீங்கள் பணக்காரராக இருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களுக்கு ஒரு கனிவான இதயம் மட்டுமே தேவை.